எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் அருளையும் செய்யக்கூடிய ஐந்தொழிலையும் செய்யக்கூடிய அம்பலவான பெருமானாக எழுந்தருள் செய்யக்கூடிய பசுபதீஸ்வர பெருமானுடைய திருக்கரங்களிலே மங்களநான் சுற்றப்பட்டு மகா தீபாராதனை என்று சொல்லப்பெறக்கூடிய பேரொளி வழிபாடு செய்யப்பட்டு யுவமான் மடந்தையாக விளங்கக்கூடிய கன்னி அம்மைக்கு கருணாம்பிகை தாய்க்கு மங்களநான் பூட்டுகின்ற வழிபாடு இப்பொழுது நடைபெறுகிறது. அனைவரும் மங்களநான் என்று சொல்லப்படக்கூடிய திருத்தாலியை வணங்கிக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பெருமானுடைய திருக்கரங்களிலே மங்களநான் பூட்டப்பட்டு அம்மை தாய்க்கு மங்களநான் ஊற்றப்படுகிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் உறைவில்லை. கண்ணில் நல்ல புகரும் கலமலவல நகர் பெண்ணில் அல்லாலொடும் பெருந்தகை. எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் உறைவில்லை. கண்ணில் நல்ல புகரும் கலமலவல நகர் பெண்ணில் அல்லாலொடும் பெருந்தகை. இருந்ததே என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் பொங்கிட அன்றுள்ளார் அடியாரவரது வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தவறிகாவணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. அருள் தரும் கருணாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆரூர மந்தரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. மண்ணிறைந்த பெருஞ்செல்வம் திருவொற்றியூர் மண்ணும்.